இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் pekamedalu ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஒரு தெலுங்கு படங்க. இந்த படத்தோட ஒன்லையர் சொல்லணும்னா, கட்டின மனைவின் கூட பார்க்காம இந்த பணம் காசுக்காக புள்ளையும் பொண்டாட்டியும் தூக்கி போட்டுட்டு இவர் வயசோட கூடுதலான ஒரு பெண்ணையும் பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியாவே வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகலாம்னு நினைச்ச ஒரு மனுஷனுக்கு நினைக்க முடியாத அளவுக்கு ஒரு ட்விஸ்ட் ஆயிடுதுங்க. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, எண்ணம் போல் வாழ்க்கைன்ட்டு. அது இந்த மாதிரி மனுஷங்களுக்கு பொருந்துமுங்க. இந்த மனுஷனை கட்டின பாவத்துக்காக அந்த பொண்ணும் படாத பாடுபட்டு அந்த லைஃப்ல இருந்து எப்படி வெளியில வராங்கன்ட்டு ரொம்ப அழகாவே சொன்ன ஒரு படம்ங்க. இதுல நடக்கிற சில விஷயங்கள் எல்லாம் எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்தது போலயே இருக்கும், இல்லைன்னா நம்ம வீட்லயே நடந்தது போலயே இருக்குங்க. என்னடா ஓவரா துபுல போட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லாதீங்க, படம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குங்க. ரைட்டு, நேரா வீடியோக்குள்ள போயிருவோம். இந்த வீடியோக்கு ஒரு நூறு லைக்குக்கு மேல வந்துச்சுன்னா இதே மாதிரி அடுத்த வீடியோ வந்து சேருங்க. நம்ம சேனல் முத முறையா இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே ஹைதராபாத்ல இருக்கிற ஸ்லிம் ஏரியான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பகுதியை காட்டுறாங்க. அந்த இடத்துல வாழ்றவங்க ஒருத்தவங்களோட பேரு தான் வரலட்சுமிங்க. இவங்கள பத்தி சொல்லணும்னா ஒரு அஞ்சாவது ஆறாவது தான் படிச்சிருக்காங்க. இதை படிச்ச மாப்பிள்ளை கட்டி கொடுக்கணுங்கிற மாதிரி தான் கட்டி கொடுத்திருப்பாங்க போல. இது மட்டும் இல்லாம வீட்டு வறுமை வேறங்க, அதனாலேயே சீக்கிரமா கல்யாணமும் பண்ணி கொடுத்திருக்காங்க. இவங்களோட கணவன் பேரு லட்சுமணுங்க. மனுஷன் பிடெக் முடிச்சிருக்காப்புலங்க. வேலைக்கு போயா அப்படின்னு சொன்னா கூட கேட்க மாட்டா. அப்படி இந்த சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் இவ்வளவு படிச்சிருக்கேன் அதுக்கான வேலை கரெக்டா இருந்தா தான் நான் வேலையை பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய ஒரு ஆளு தாங்க. இந்த சைடா அந்த ரியல் எஸ்டேட்ல புரோக்கர்ஸ்னா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்பப்ப வேலை செய்யற ஒரு ஆளு தாங்க. இவரை பத்தி சொல்ல வேண்டியது இன்னும் அதிகமா இருக்கு, போக போக பாப்போங்க. அதுக்கப்புறம் வரலட்சுமி தான் குளிச்சு கிழிச்சிட்டு கிளம்பி வீட்டுல செஞ்சு முறுக்கு பாக்கெட்னா எடுத்துக்கிட்டு தன்னோட பையனையும் ஸ்கூல்ல விடலான்னு அழைச்சிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. நல்லா உச்சி வெயில் போல வீட்டுல இருக்கிற மனுஷன் இன்னும் ஏந்திரிக்கலங்க. இந்த வரலட்சுமியும் தன்னோட புருஷனுக்காக சமைச்சு வச்சுட்டு தாங்க கிளம்புறாங்க. இந்த மனுஷன் என்னடா டிவி சவுண்டு ரொம்ப கேக்குதே அப்படின்ட்டு அதுல ஏஞ்சதால ஏஞ்சிக்கிட்டாப்லங்க. இல்லன்னா ரொம்ப நேரம் தூங்குவாரு போல. ஏஞ்ச உடனே வெளில போறாப்ல. அங்க யாருன்னு பார்த்தா சீனுன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டுங்க, பக்கத்து பக்கத்து வீடுதான். ஏன்னா அவன் வேலை கிளம்பிட்டியா என்ன, இதை கையில இருந்த கொடுத்துட்டு போனா டீ காபிக்கு ஆகுமே அப்படிங்கிற மாதிரி பேச காலைல யாரா நீ அப்படின்ட்டு அந்த மனுஷன் வேலையை கிளம்புறாப்புலங்க. இந்த அம்மா அந்த முறுக்கு பாக்கெட் எடுத்தாங்க இல்லையா, அது ஒரு இடத்துல பேக்கரியில கொடுத்துட்டு இவங்க ஒரு வீட்டுல வேலை செய்யறாங்க. அது போலீஸ் ஆபீசரோட வீடு. இந்த அம்மாவும் அவங்க வேலையை பாக்குறாங்க. இந்த மனுஷனுக்கு என்ன வேலைன்னு காலையில டீ கடைக்கு போறது. அந்த டீ கடையில ஒரு பயர் இருப்பாங்க, அவன்கிட்ட ஜிபிஏ பண்றான்னு சொல்லி ஒரு நூறு ரூபா கொடுத்து விடுறாப்புல. ஏன் எதுக்குன்னு பார்த்தா இந்த ஆன்லைன்ல சீட்டு விளையாடுறதுக்கு ஜிபிஏ மூலமா தானே கொடுக்க முடியும், அதுக்காகங்க. அங்கேயே ஒரு டீயை போடுறது, டீயை போட்டோன்னு நாலு சிகரெட்டை ஊறி தள்ளுறது, அதுக்கப்புறம் ஆன்லைன்ல சீட்டு விளையாடுறது. அதுவும் பொண்டாட்டி வீட்டுக்கு வர வரைக்கும். அவங்களும் வந்துட்டாங்க அப்படின்னு கையில காசு இல்ல இல்லையா, அவங்க அங்கிட்டு போனாங்கன்னா இங்கிட்டு போய் தேடுறது, அவங்க இங்கிட்டு போனாங்கன்னா அங்கிட்டு போய் தேடுறதுன்னு சொல்லிவிட்டு பணத்தை எங்க வச்சிருக்காங்கன்ட்டு மோப்பம் முடிச்சு எடுக்கிற ஒரு ஆளுங்க. அதே மாதிரிதான் லட்சுமி சிலிண்டர் கீழே ஒரு ஐநூறு ரூபா வச்சிருக்காங்க போல. இந்த மனுஷனு எப்படியோ மோப்பம் முடிச்சு அந்த ஐநூறு ரூபா எடுத்துறாப்புலங்க. டக்குன்னு பாக்குறதுக்குள்ள சமைக்கிற மாதிரி இங்க ஆக்டிங் கொடுக்குறாப்புல. இந்த அம்மாவும் அது தெரியாம தன்னோட புருஷனுக்கு நான்வெஜ் பிடிக்கும்னு சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மனுஷன் வீட்டுல தான் நான்வெஜ் இல்லையா, சரக்கு அடிக்க கிளம்பிடுறா அப்படிங்க. அங்க இருக்கிறவங்க யாரும் இல்லைங்க, இந்த சீனோ காலைல அந்த டீ கடை பையன் பார்த்தோம் இல்லையா அந்த ஆளு, இன்னொருத்தர் சிவா அண்ணங்க. இந்த வட்டிக்கு விடுறது அப்பப்ப எவனா பணம் கேட்டா அதை கொடுக்கறது அந்த மாதிரி ஒரு ஆளுங்க. கொஞ்சம் ஈர்க்கப்பட்ட ஒரு ஆளுன்னே சொல்லலாம். நம்ம ஹீரோ என்கிட்ட ஐநூறு ரூபா இருக்குடா இன்னைக்கு அப்படின்ட்டு தூக்கி போறாப்ல. அதுக்குள்ள சிவா அண்ணனும் சரக்கு வாங்கிட்டு வந்துடுறா அப்படிங்க. அடடா சரக்கு தான் வந்துருச்சு, காசு எடுத்துடலான்னு பார்த்தா நம்ம டீ கடை வயவுள்ளையும் சைடிஸ் எவன்டா தரது, நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு அவன் போய் வாங்கிட்டு வந்துடுறாங்க அந்த காசுக்கு. ஏதோ சரக்கு அடிக்கிறதுக்காக தான் இவங்க கூட ஒட்டிக்கிட்டு இருக்காரு போலங்க. அப்படியே அடுத்த நாள் காலையில இவர் ரியல் எஸ்டேட் புரோக்கர்னு சொன்னோம் இல்லையா, அதுவுமே கிடையாதுங்க. அதுல இந்த ஆள் புடிச்சிட்டு வந்தோம்னா அதுல சில பர்சன்டேஜ் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆளுங்க. இவர் வி வி ஐ பின்ட்டு ஒருத்தரை கூப்பிட்டு வந்திருக்காப்ல. லட்சுமணனுக்கு மேல ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அந்த ஆளா அந்த மனுஷனை பார்த்துட்டு இந்த ஆளாடா வி வி ஐ பி போடா அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாப்லங்க. ஏன் எதுக்குன்னு பார்த்தா பார்க்க வந்தது பிளாட்டுக்காக தான், பிளாட்டை விட்டுட்டு இந்த மாதிரி பார்க்க வந்தவங்களுக்கு நான் சாப்பாடு போடுறது வழக்கம் போல, அதுவும் பிரியாணிங்க. இப்ப நம்ம லட்சுமணன் அழைச்சிட்டு வந்த ஆளு என்ன பண்றா அப்படின்னா பிரியாணி மட்டும் வைக்கிறிய லெக் பீஸ் எங்கேயாங்கிற அளவுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா அப்படிங்க. இவரு பிளாட் பார்க்க வந்த மாதிரி தெரியல. உடனே லட்சுமணன் கட்டுப்பாய் அனுப்பி விட்டுறாப்புலங்க. அதுக்கப்புறம் வீட்லயுமே தன்னோட மனைவி இந்த சிலிண்டர் கீழே ஒரு ஐநூறு ரூபா வச்சிருந்தாங்க இல்லையா, அதை எடுக்கலாம்னு பாக்குறப்ப பணத்தை காணுங்க. இதை கேட்க வரலான்னு பார்த்தா அந்த நிமிஷம் கூட இந்த மனுஷன் ஆன்லைன்ல சீட்டு தான் விளையாடுறாப்புல. இப்ப அவரோட பையனை கூட வச்சுக்கிட்டு விளையாடுறாப்புலங்க. அந்த பையன் இந்த ஒரு விஷயத்தை பார்க்க அம்மாவுக்கு பயங்கர காண்டுங்க. தலையில தட்டி இந்த மாதிரி நான் பார்க்க கூட வெளில போய் விளையாடுறாங்கிற மாதிரி அனுப்பி விட்டுறாங்க. இந்த மனுஷன் அதை பத்தி கேட்டோம்னா என்னைய பத்தி இப்படியா சொன்ன அப்படின்ட்டு கோவப்பட்டு சட்டையை போட்டு வீட்டுல இருந்து கிளம்பிடுறா அப்படிங்க. அப்படியே நைட் ஆகுது. மனுஷன் காலையில கோவமா இருப்பாப்புல, நைட்டு மனைவி கிட்ட பாசமா பேசக்கூடிய ஒரு ஆளுங்க. பையனையும் அந்தான போட்டுட்டு இதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் பண்ண மாட்டோமா போக மாட்டோமா, நாளையில இருந்து நான் மொத்தமா மாறி இருப்பேன் கீறி இருப்பேன்ட்டு அது இதுன்னு பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்றாப்புலங்க. இவங்களுமே தான் கணவன் எப்படியா மாறினா போதும் தாங்கிற அளவுக்கு தான் இருக்காங்க. இந்த மனுஷனா அது இதுன்னு பேசி அப்படியே ஒன்னாவும் இருக்காங்க. அப்படியே அடுத்த நாள் காலையில அந்த ரியல் எஸ்டேட் விற்கிற இடத்துக்கும் போறாருங்க. எந்த ஒரு கிளைண்ட் கிடைக்காத மன உளைச்சல்ல தம்மா போட்டுக்கிட்டு இருக்கா அப்படிங்க. அந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் பயங்கர லக்ஸூரியா ஒரு கார் வருதுங்க. யார் எவருன்னு பார்த்தா இதே இடத்துல வேலை செய்யற ஒரு மனுஷனோட கிளைண்ட் போலங்க அவங்க. அந்த கார்ல இருந்து ஒரு அம்மாவும் இறங்கி வராங்க. என்னையா நீ சொன்ன இடமா என்ன அப்படின்ட்டு இங்கிலீஷ்ல கேட்க அவர் அவருக்கு தெரிஞ்ச இங்கிலீஷை மட்டும் பேசுறா அப்படி. இதெல்லாம் பக்கத்துல இருந்து நம்ம ஹீரோவும் பாக்குறாருங்க. அவங்களும் இந்த இடத்த பார்த்துட்டு கிளம்புறாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்தார்ல ஒருத்தர், அவரோட பேரு பாபுங்க. நம்மளுமே என்ன பாபாண்ணே ரொம்ப பெரிய இடம் போலயே என்ன ஏதுங்கிற கணக்கா கேட்க, ஒண்ணும் இல்லப்பா லக்ஸூரியா அதுவும் தனி வில்லா மாதிரி பெருசா அந்த அம்மா கேக்குறாங்கப்பா. அவங்களோட பேரு சுவேதா, அமெரிக்காவில இருந்து இப்பதான் இந்தியாவுக்கு வந்திருக்காங்களே. கேக்குற காசை கொடுக்கறாங்க. ஆனா என்ன ஒண்ணு, எப்ப பார்த்தாலும் இங்கிலீஷ்லயே பேசுறாங்கப்பா. நமக்கு ஒண்ணும் புடிபடலப்பாங்கிற கணக்கா பேச, அண்ணே நீங்க வேற என்ன, ஆ நல்லாவே இங்கிலீஷ் பேசுவேனே, ஒண்ணும் இல்லனே, நீங்க அழைச்சிட்டு வந்த கிளைண்ட் தான், உங்களுக்கு கொடுக்குற பர்சன்டேஜ்ல எனக்கு பாதி கொடுத்தா போதும்னே, எப்படியா இருந்தாலும் முடிச்சு கொடுக்குறேனே அப்படிங்கிற மாதிரி பேச அந்த மனுஷனுக்கு கிடைக்கிற லாபம் சொல்லிட்டு சரின்னு சொல்லிடுறா அப்படிங்க. அப்படியே இந்த பக்கெட்டு நம்ம ஹீரோனி துணி துவைக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்ப இந்த சின்னோன்னு சொல்லி இருந்தோம்ல, அவரோட ஒய்ஃப் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, நீ தான் நல்லாவே சமைப்ப இல்லையா, ஏன் சின்னதா ஒரு சாப்பாடு கடை மாதிரி ஆரம்பிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்க இவங்களுக்கு சரியா படுற மாதிரி இருக்குங்க. அப்படியே இந்த பக்கத்து நம்ம ஹீரோ படுவும் பயங்கரமா ரெடி ஆகி வரா அப்படிங்க. நம்ம ஆளு பாபான்னு சொல்லியிருந்தோம்ல, ஆளே டோட்டலா மாறிட்ட போலயே, தேவா வண்டியில ஏறுங்கிற மாதிரி கேட்க, என்னது இந்த வண்டியிலேயே ஃபாரினர்னா ஃபாரின் கார் தான் கணக்கா இவரு பேச, வாடா வண்டியில அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறா அப்படிங்க. அங்க போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறா அப்படி பாபு. இந்த மனுஷனும் பிடெக் படிச்சிருக்கா அப்படி இல்லையா. இது மட்டும் இல்லாம நல்ல இங்கிலீஷ் பேசுற ஒரு ஆளுங்க நம்பாளு. முதல்ல அந்த அம்மா பிடிக்காத மாதிரி பேசினா கூட போக போக நம்பாளு நீங்க கேக்குற மாதிரி ஒரு வில்லா காட்டுற மேம் சொல்லிட்டு அடுத்து அடுத்து கைவசம் வச்சுக்கிட்டே இருக்காப்புலங்க. எல்லாத்தையும் காட்ட போக ஒரு இடம் அந்த அம்மாவுக்கு பிடிச்சிருதுங்க. அப்படியே இந்த பக்கெட்டு நம்ம ஹீரோனியும் அவங்களோட ஃப்ரெண்டு அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சு ஒரு கடை போடுற இடத்த கண்டுபிடிக்கிறாங்க. வாடகையே மூணாயிரம் நாலாயிரங்கிற கணக்கா பேசுறா அப்படி. எப்படியாவது இதுன்னு கணக்கு பண்ண இப்போதைக்கு ஒரு கைவசம் ஒரு ஐம்பதாயிரம் தேவைப்படுதுங்க. என்னடா ஒரு ஐம்பதாயிரத்தை என்ன பண்றதுன்ட்டு மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே இந்த விஷயத்துல இந்த மாதிரி கடை வச்சா கொஞ்சமாச்சும் கொஞ்சம் கடன் அடைக்க முடியுங்கிற மாதிரி இவங்களும் பேச அவரும் சரி சொல்லிடுறா அப்படிங்க. இந்த மனுஷனும் அவருக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு கிட்டனா ஒரு ஐம்பதாயிரம் கிடைக்குமாங்கிற மாதிரினா பேசி பாக்குறாப்புல. நம்மளுக்கு யாரு தருவா? ஏன்னா இந்த மனுஷனை பத்தி ஏற்கனவே அவங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா, அதனால ஒரு பய கொடுக்கலங்க. யார்கிட்ட கேட்கலான்னு பார்த்தா இந்த சிவானன்னு சொன்னோம்ல இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ள அந்த இந்த பொலிட்டிஷியன் இந்த வட்டிக்கு விடுறதுனா கொஞ்சம் அதிகமா ஈடுபாடு உள்ளவருங்க. அவருக்கு இன்னைக்கு தான் பிறந்த நாள் போல, நம்மளால இவர்கிட்ட கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஆயுத பூஜைக்கு வண்டிக்கு மாலை போட்டிருப்பாங்க போல, அந்த மாலை எடுத்துட்டு வந்து இவர் கழுத்துல போட அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷங்க. பிறந்த நாள்ல ஆட்டம் மாட்டம் கொண்டாட்டம்னு பயங்கரமா போய்கிட்டு இருக்க ஒரு பக்கம் சரக்கு அடிக்க உட்காடுறாங்க. அப்பதான் இந்த டீ கடை பைபிள் இருக்கும் இல்லையா, லைட்டா இந்த பேச்சை எடுத்து விட அந்த போதுல என்னடா உங்களுக்கு பிரச்சனைங்கிற மாதிரி கேட்க, இல்லைன்னா இந்த மாதிரி குட்டியை கடை ஆரம்பிக்க போறேன், அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் தேவைப்படுதுன்னு, இதுவுமே எனக்காக வாங்கல என் குடும்பத்துக்காக தான் அப்படின்னு பல கதைகளை விட்டு அந்த மனுஷன் பணம் வாங்கிடுறாருங்க. அப்படியே அடுத்த நாள் காலையில ஒரு அஞ்சாறு பையோட வீட்டுக்கு போறாருங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா அம்பட்டும் ட்ரெஸ் தாங்க. லட்சுமியும் என்னங்க இவ்வளவு ட்ரெஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதனா உனக்கு புரியாதுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பில்லை எடுத்து பார்த்தா ஒரு அஞ்சாறு ட்ரெஸ் பதினேழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா போலங்க. என்ன ஏன் இம்புட்டு காசு போட்டு வாங்கியிருக்க, எங்க இருந்து வாங்கின அப்படிங்கிற மாதிரி கேட்க, நீ அதனா கேட்காத, ஒரு கிளைண்ட போய் பார்க்க போறேன், அது மட்டும் சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா என் வாழ்க்கையே மாறிடும். ஒரு மனைவியோட வேலை என்ன, புருஷ சம்பாதிப்பா, நீ வீட்டுல உட்காந்துரு, அது சுத்துற சேர்ல உட்காரு, மேற்கொண்டு எதுவும் பேசக்கூடாதுங்கிற மாதிரி ஆளு கடுகடு நடந்துக்கிற அப்படிங்க. இப்பயே தெரிஞ்சு போச்சு அந்த ஃப்ரெண்டோட காசுல தான் தலைவன் இம்புட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படி. இந்த ஒரு விஷயம் மனைவிக்கு தெரியாதுங்க. அதுக்கப்புறம் நேரா அந்த ஸ்வேதான்னு சொல்லி இருந்தோம் இல்லையா, அந்த அம்மாவை அழைச்சிட்டு ஒரு வில்லாவுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்த உடனே அந்த வில்லா ரொம்பவே இவங்களுக்கு பிடிச்சி போயிடுதுங்க. அந்த அம்மா தம்மு கிம்முனா ஊதுவாங்க போல, ஐயோ தம்ம கார்லயே வச்சுட்டேங்கிற மாதிரி சொல்ல, நம்மளும் இவங்களுக்கு என்ன தம்மு பிடிக்கும்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதை வாங்கி வச்சிருக்கா அப்படிங்க. இவங்க முன்னாடி இந்த மனுஷன் ரொம்பவே பணக்காரரா தன்னை காட்டிக்கிறா அப்படிங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் அந்த வில்லாவிலேயே தனியா ஒரு மீன் நீந்திக்கிட்டு இருக்கு. என்ன இந்த மட்டும் தனியா வச்சிருக்காங்கிற மாதிரி கேட்க, அது வெயிட் பண்றது உங்களுக்கா கூட இருக்கலாம் மேம் அப்படின்ட்டு ஒரு டபுள் மீனிங்கா தான் பேசுறா அப்படி. உடனே அந்த அம்மாவும் லைட்டா சிரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பப்புக்கு போறாங்க. உங்களுக்கு எவ்வளவு கமிஷன் சொல்லிட்டீங்கன்னா நாங்க முன்கூட்டியே கொடுத்துருவோங்கிற மாதிரி இந்த அம்மா பேச, நம்மளால அப்படியே பிளேட்டை மாத்துறாருங்க. எனக்கு இந்த வேலையை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் தான் இந்த மாதிரி வந்திருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள்ல நான் ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்க போறேன், அது வரைக்கும் சும்மா இதை பண்ணணுங்கிறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கமிஷன் தான் வேணாங்கிற மாதிரி ரொம்ப பெருந்தன்மையா நடந்துக்கிறாப்புல. இந்த மாதிரி ஒரு சமயத்துல தான் டீ கடை பைபிள் இருக்கு இல்லையா, அவங்க சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க போல அங்கிட்டு. அந்த பயல்ட்ட போட்டோ போட்டு அங்க இருக்கிற எல்லா நம்பர்ல இருந்து டக்கு டக்குன்னு போன் அடிக்கணும் ஓகேவா அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்லிட்டு திருப்பி வந்து உட்கார்றாப்புலங்க. உட்கார்றதுக்குள்ள அம்புட்டு போன் காலுங்க. தன்னை பிஸியாவே இருக்கிற ஒரு ஆளா காட்டிக்கிறாப்புல. இதை பார்த்த ஸ்வேதாவும் இன்னும் இவ்வளவு போன் கால் வருதுங்கிற மாதிரி கேட்க, ஒண்ணும் இல்லைங்க இன்னைக்கு தான் என் பர்த்டேங்கிற மாதிரி சொல்ல அந்த அம்மாவுக்கு ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுதுங்க. அடாடா எனக்காக இவ்வளவு பண்ணிருக்கீங்க, உங்க பர்த்டே செலிப்ரேஷனுக்காக மொத்த செலவு நானே பாத்துக்கிறேன், ஃப்ரெண்ட்ஸ் நான் கூப்பிடுங்கிற மாதிரி சொல்ல, ஐயோ அவங்க இங்க வந்தாங்கன்னு அம்புடுதானே அப்படின்ட்டு, இல்ல நான் அங்க போய் பாத்துக்கிறேன், நம்மளே செலிப்ரேட் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு சொன்னோடனே இவங்களும் சரி சொல்றாங்க. அதுக்கு ஆட்டம் பாட்டம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே செம்ம சரக்குங்க. தள்ளாடி தள்ளாடி ஸ்வேதாவோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. போனோடனே அங்கேயுமே தேர்ட்டி எம்எல் சிக்ஸ்டி எம்எல்னு போகுது. ஒரு கட்டத்துல ஒருத்தர் ஒருத்தரும் பாக்குறாங்க. ஸ்வேதாவை அவரை டச் பண்ண இந்த மனுஷனும் ஸ்மைல் பண்றாப்லங்க. இவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கிற சமயத்துலதான் ஒரு போன் காலுங்க. யாரு எவருன்னு பார்த்தா ஸ்வேதாவோட பொண்ணு தாங்க. ஏமா அங்க போய் இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி பேச இவங்களுமே போதையில அப்படின்னா ஒண்ணும் இல்லாம உங்களுக்காக ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன், நீங்க வரப்ப அதை கொடுத்துருவேங்கிற மாதிரி என்னென்னமா பேச டக்குன்னு அந்த போனை வாங்கி ஹஸ்பண்ட் பேசுறாப்புலங்க. நீ எதுக்கு இந்தியாவுக்கு போன, உடனே கிளம்பி அமெரிக்காவுக்கு வா அப்படிங்கிற கணக்கா பேச இந்த அம்மாவுக்கும் அவருக்குமே ஏகா பொருத்தம் போலங்க. போன்லயே படு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப நம்ம லட்சுமணனை பாத்துடுறாப்புலங்க. அது யாரு இந்த நேரத்துல உன்னோட வில்லாவில இருக்கிறது, நீ என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு மேற்கொண்டு பயங்கரமா சண்டையாக இவன் என்னோட ஃப்ரெண்டு தான், நீ ஏன் எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரியே பேசுறேன்னு சொல்லிட்டு படு பயங்கரமா சண்டை இருக்க நம்பால் நைஸாங்கிறது கிளம்பிடுறாருங்க. அப்படியே அடுத்த நாள் நம்ம லட்சுமியும் ஏதாச்சும் வீடு பார்த்துட்டு இந்தாண்ட பக்கெட் வந்துடலான்ட்டு வீடு பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இவங்களுக்கு ஒரு போன் காலுங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா இவங்களோட பையன் ரெண்டு நாளா ஸ்கூலுக்கு வரலன்ட்டு அங்க இருக்கிற பிரின்சிபாலே போன் பண்ணிருக்காப்புலங்க. பையன் ஸ்கூலுக்கு போறோம் போறோம்னு சொல்லிட்டு எங்க உட்கார்ந்துருக்குன்னு தெரியல. இவங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை கேட்டு படு பயங்கரமான கோவங்க. இவங்களும் அந்த ஏரியாக்குள்ளேயே அங்கிட்டு இங்கிட்டு தேடி பாக்குறாங்க. பையன் உள்ள இல்லங்க. அந்த ஏரியா முழுக்கவே அங்கிட்டு போனா சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க, இந்த பக்கத்து வந்தா புகையை ஊதி தள்ளுறாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் ஒரு இடத்துக்கு போறப்ப இவனோட பேச்சு சவுண்ட் கேக்குதுங்க. அங்க போனா சில பயபுள்ளையோ கூட இந்த சீட்டை போடு அந்த சீட்டை போடுன்ட்டு இவன் சீட்டு விளையாடுற பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அந்த அம்மாவுக்கு படு பயங்கரமான கோவங்க. பின்னாடியே நாலு தட்டு தட்டி அழைச்சி வீட்டுல வந்து போடுறாங்க. இந்த அம்மாவுக்கு பையன் இப்படி எல்லாம் பண்றானே அப்படின்ட்டு மன உளைச்சல் ஓவர் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் துளி கூட கண்டுக்காம லட்சுமணன் சேட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்க. பையன் இந்த அளவுக்கு போனதுக்கு அப்பாவுமே ஒரு காரணம் தான். என்ன போன்ல விளையாடுவா அப்படி இல்ல, அதை பார்த்தா அந்த பயப்புள்ள இந்த மாதிரி பண்ணிருக்கோம் என்னமோங்க. இந்த அம்மாவும் அழுதுகிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. இவரு ஸ்வேதாவுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, என் ஹஸ்பண்ட் எனக்குமே பயங்கர சண்டை, இதோ நான் தனியா வாழ்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னதாங்க. இந்த மனுஷன் நான் ஆறுதல் சொல்றேன் அப்படிங்கிற கணக்கா இங்க இருந்து கிளம்பிடுறாப்புலங்க. மனைவி அங்க அழுதுகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பொருட்படுத்தாம மனைவி கிட்ட என்ன சொல்லிட்டு தெரியுமா கிளம்புறா அப்படி, என்னோட ஆபீஸ்ல இருந்து உடனே வர சொல்லி கால் பண்றாங்க. எனக்கு ஃபேமிலி இருக்கு, என்னோட ஃபேமிலி நான் பாத்துக்கணும்னு சொன்னேன். அவங்க ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொன்னாங்க. இந்த டீலை முடிக்கிறதுக்குள்ள ஏன் தலை கழன்றும் போல அப்படின்ட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு கிளம்புற முன்னாடியே பத்திரமா இருன்னு சொல்லிட்டு கிளம்புறாப்புலங்க. எம்புட்டு பாசம் ஏ ஆத்தாடி. இந்த மனுஷன் அங்க போறாப்புலங்க. அவங்களும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு, நான் எது பண்ணாலுமே குத்தம் குத்தம்னு சொல்றாரு, நான் பொறுமையா பேசி பார்த்தாலுமே அவர் புரிஞ்சுக்கிற தன்மையில இல்ல, தினம் தினம் கொடுமையா இருந்ததுனாலதான் அங்க இருந்து இங்க கிளம்பி வந்தேன், இப்ப கூட அந்த மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி சொல்ல, இதே தான் மேம் எனக்குமே, நான் கொஞ்சம் அதிகமா படிச்சிருக்கேன், ஆனா என் ஒய்ஃப் கம்மியா படிச்சிருக்காங்க, வீட்டுல சொன்னதாலதான் அந்த பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனா இப்போ நான் எது சொன்னாலுமே சுத்தமா கேட்க மாட்டாங்க, நான் இந்த மாதிரி பிசினஸ் பண்ண போறேன்னு சொல்றத கூட அவங்களால சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல, நானுமே உங்க நிலைமையில தான் இருக்கேங்கிற கணக்கா அந்த ஆள் வேலையை போட்டு காட்டுறாப்புலங்க. இந்த அம்மாவுக்கு இன்ன வரைக்கும் நம்பிக்கை என்னன்னு, லட்சுமணன் ஒரு மிகப்பெரிய பணக்காரன், பெரிய பெரிய பிசினஸ் ஐடியானா வச்சிருக்க, ரொம்பவே படிச்ச பையன்ங்கிற கணக்காதான் இவங்களும் பழகிட்டு இருக்காங்க. அவருக்கும் என்னன்னா இவங்க நிறைய பணம் காசு வச்சிருக்காங்க, அதுவும் அமெரிக்காவுல இருக்காங்க, அப்படியே அவங்க கூட பேசி எப்படியா செட்டில் ஆயிடலான்ட்டு இவரோட முடிவுங்க. இந்த மனுஷனும் அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் ஆறுதலா பேச இந்த ஒரு விஷயத்துல இருந்து ஸ்வேதாக்கு இவரை புடிச்சு போயிடுதுங்க. அப்படியே ஒன்னாவும் இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல அவரு எதோ யோசிச்சுட்டு இருக்காப்ல. இவங்களை என்ன ஏதுன்னு கேக்குறப்போ, இல்ல ஒரு பிசினஸ் பண்ணணும், அதுக்கு இன்வெஸ்டர் யாருமே இல்ல, அதான் மனசுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்ல, நீ எது கவலைப்படுற, நானே எதுவா இருந்தாலும் பாத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்ல, இவருக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
அது ஒரு பத்து பதினஞ்சு லட்சத்துக்கு மேல போல அவங்க கொடுக்கறேன்னு வேற சொல்லிட்டாங்க. இந்த மனுஷனும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் வீட்டு பக்கத்தே போலங்க. இவங்க கூட தான் ஷாப்பிங் போறது, அங்க போறது, இங்க போறதுன்னு சுத்திக்கிட்டு இருக்காப்ல. அங்க இருக்கிற லட்சுமி போன் பண்ணி பாக்குறாங்க, இவர் எடுக்கலங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துல தான் இந்த மனுஷன் ஒரு லேண்ட் புரோக்கர்ட்ட வேலை செஞ்சிருப்பாப்லையா, அந்த இடத்துலயே ஒரு லேண்டையும் புக் பண்றாங்க. அந்த லேண்ட் புரோக்கருமே மிரண்டு போய் பாக்குறாப்ல. சில போனா கண்ணா புண்ணான்னு ஆகிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் இவரோட வீட்டுக்கு வந்து நான் எப்போதுமே அழகா தெரியும்ட்டு மேக்கப்னா போட்டுக்கிட்டு இருக்காப்ல. இந்த சமயமா ஸ்வேதாவும் கால் பண்ணி நான் ரொம்ப மிஸ் பண்றேன், அதை சரி பண்ணேன், கிஸ் வேணுங்கிற மாதிரி கேட்க நான் இங்க குடுக்குற மாதிரி குடுக்கறேன், எதுவும் கண்டுக்காம இரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனைவிக்கு குடுக்கறாப்புலங்க. வந்துச்சான்னு ஸ்வேதா கிட்ட கேட்க வந்துருச்சுங்கிற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. தன்னோட மனைவிக்கு துரோகம் பண்றேன்னு துளி கூட மனுஷனுக்கு வருத்தம் இல்லைங்க. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெண்டுக்காரங்களுக்கு லக்ஸரியான ஒரு பார்ல ட்ரீட் வைக்கிறாப்புலங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தெரியும் இல்லையா உங்களுக்குமே. அப்பதான் நம்ம சிவா அண்ணனுமே இவ்வளவு விஷயம் செலவு பண்றீங்க, ஐம்பதாயிரம் எங்கிற மாதிரி கேட்க பக்கத்துல இருக்க டீ கடை பயப்பிள்ளையும் இவ்வளவு செலவு பண்றாரு, அதை பண்ண மாட்டாரு, உங்களுக்கு இவரோட அருமை தெரியல அப்படின்ட்டு இந்த நோக்கியா செட்டு பழைய போன் இருக்கும் இல்லையா, அதுல செல்ஃபி பிடிக்கிறாப்புலங்க. அடிச்ச போதைக்கு என்னன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சீனு கூட வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறப்ப சுச்சா போற இடத்துல போன் வருது. யார் எவருன்னு பார்த்தா ஸ்வேதா தாங்க. டக்குன்னு தெரியாம வீடியோ ஆன் பண்ணிடுறாப்புல. பின்னாடி எல்லாம் அம்புட்டு குப்பையா இருக்கு. இவங்களுமே அவ்வளவு டேட்டியான இடத்துல நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி கேட்க, இல்ல நமக்கு கீழே வேலை பார்ப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு ட்ரீட் வைக்கிறேன்னாங்க, அதனாலதான் இந்த இடத்துல இருக்கேன்னு சொல்லி சமாளிக்கிறாப்புலங்க. இந்த மனுஷன் வளைஞ்சு வளைஞ்சு பேசுறத பார்த்து சீனுக்குமே மிகப்பெரிய ஒரு சந்தேகம் ஏற்படுதுங்க. என்னடா யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி கேட்க இவரும் அடிச்ச போதைக்கு இவங்க எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா, இவங்களோட பேர் தான் ஸ்வேதா, இன்னும் கொஞ்ச நாள்ல என்னை அமெரிக்காவுக்கு கூட்டு போறவங்க, இதுக்கப்புறம் என் லைஃபே சேஞ்ச் ஆக போகுதுன்ட்டு பயங்கரமா வண்டியில கத்திக்கிட்டு வராப்புல. இந்த மனுஷனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுதுங்க. இந்த ஒரு விஷயம்லாம் லட்சுமிக்கு தெரியுமாங்கிற மாதிரி கேட்க அவ என்ன ஒரு பத்து லட்சமோ பாஞ்சு லட்சமோ கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் என் வாழ்க்கை மொத்தமா மாறிடும்ல அப்படின்னு என்னென்னமோ பேசுறத பார்த்து சீனுக்குமே ரொம்பவே கஷ்டமா போயிடுதுங்க. அப்படியே அடுத்த நாள் விடிய செய்து போன் பண்றது ஸ்வேதா தாங்க. அவங்களுமே வீடியோ கால் பண்றதுனால கீழே பெட்ஷீட்டை பார்த்தா ஓட்ட ஓட்டையா இருக்குங்க. இந்த நிலைமையில எப்படா வீடியோ கால் அட்டன் பண்றேன்னு சொல்லிட்டு பக்கத்துல சீனோட ஒய்ஃப் அவங்களோட பெட்ஷீட்டை காய போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த சமயத்துல அதை எடுத்துட்டு வந்து போன் காலை அட்டன் பண்றாப்புலங்க. அதுவும் லக்ஸுரியா இருக்கணும்ட்டு எம்புட்டு ஐடியா பாருங்களேன். ஒரு என்ன எதுங்கிற மாதிரி கேட்கிறாப்புல. அவங்களுமே என்னோட ஹஸ்பண்ட டைவர்ஸ் பண்ணிடலான் இருக்கேங்கிற மாதிரி சொல்ல இந்த மனுஷனுக்கு ரொம்பவே சந்தோஷங்க. பட்டுன்னு பயங்கரமா ரியாக்ட் பண்ணிடுறாப்புல. இந்த ஒரு விஷயம் இல்ல வெளியில இருந்த லட்சுமிக்கும் கேட்டுருதுங்க. வந்த வேகத்துக்கு தொடப்ப கட்டனா அங்கிட்டு இங்கிட்டுமா பறக்குது. அதுக்குள்ள இவரும் போன் காலை கட் பண்ணிடுறாரு. இவங்களுமே நீ யார் கூட பேசுற, எதுக்காக பேசுறேன்னு எனக்கு தெரியும், இவ்வளவு தூரம் என்னை ஏமாத்திட்டீல்ல, இன்ன வரைக்கும் உன் கூட வாழ்ந்ததுக்காக இவ்வளவு ரூபா பணம் கொடுக்க போறியாமே, என் வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த ஆளுக்கு படு பயங்கரமான கோவங்க. இந்த ஒரு விஷயம்னா யார் சொன்னாங்கிற மாதிரி கேட்க அவங்க சொல்ற மாதிரி இல்ல இவருக்கும் தெரிஞ்சிருதுங்க. உடனே பக்கத்துல இருக்கிற சீனு வீட்டுக்கு போயிடுறாப்புல. அங்கிட்டு படு பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காப்புல. சீனுவுமே என்ன சொல்றாப்புல, நீ சொன்னதை இவங்க முன்னாடி என்ன சொல்லட்டுமாங்கிற மாதிரி கேட்க மனுஷன் லைட்டா ஆஃப் ஆகுறாப்புல. நீ முடிஞ்சா சொல்லி பாடுறா அப்படிங்கிற மாதிரி கேட்க அங்க இருக்கிற திருமக்கள்ல எப்ப நீ சொல்லு பாங்கிற மாதிரி கேட்க சீனு சொல்லுட்டாங்கிற மாதிரி கேட்க அங்கிட்டு லட்சுமணன் சொல்லிதான் பாடுறாங்கிற மாதிரி கேட்க இங்க இருக்கிறவங்களுக்கு யாராச்சும் ஒருத்தங்க சொல்லுங்கப்பா, கேட்கலன்னா மண்டையை வெடிச்சிருங்கிற கணக்கா அங்க சொல்லி இருக்காரங்களும் சொல்லிக்கிட்டு இருக்க லட்சுமணும் ரொம்ப ஆஃப் ஆகி ரெண்டுக்குள்ள ஆயிரத்தி எட்டு சண்டை நடக்கும். இதை பாக்குறதுக்கு தான் வந்துட்டு இருக்கீங்களான்னு எல்லாத்தையும் துரத்தி விட, ஏ சீனு இதுக்கப்புறம் நீ என் கூட பேசக்கூடாதுடா, இப்பயே உன் நம்பரை பிளாக் பண்றடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் வீராப்பா வீட்டுக்கு போறாப்லங்க. இவங்களுமே இங்க அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல என்ன சொல்றாப்லங்க, என்னால தானே இவ்வளவு கஷ்டம் உனக்கு இல்ல, என்னை விட்டு நீ ரொம்பவே ஹாப்பியா இரு, அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான் சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்புறாப்ல. எப்போதும் போல அந்த டீ கடையில போயிட்டு ஸ்வேதா கால் பண்ணி நானுமே என் ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ண போறேங்கிற மாதிரி சொல்ல அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துல செகண்ட் கால் ஒன்னு வருது. யாரு எவருன்னு பார்த்தா இன்னொரு கிளைண்ட் போலங்க. அவர் ஒரு இடத்தெல்லாம் பார்த்துட்டு இவ்வளவு காட்டிருக்கீங்களா சார், உங்களுக்காக ஒரு சின்ன ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு வராப்பலங்க. அந்த மனுஷன் என்னன்னா ஒரு மிகப்பெரிய பணக்காரர் போல, வீடே பாதி பார்ட்டி ஆள் மாதிரி இருக்குங்க. ஹீரோவும் உள்ள போறாப்பல. உள்ள போன பிறகு சில பேர்னா சும்மா வராங்க, பொட்டு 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 பொட்டுன்னு ஹீரோ அடிக்கிறாங்க. இன்னொருத்தர் ஹெட்செட் போட்டு வராப்பல, அவரும் போட்டு சாத்தி எடுக்கிறாப்பலங்க. இந்த மாதிரி நைட்டு முழுக்க சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. என்ன ஏதுன்னு இந்த மனுஷனுக்கு புரியலங்க. கடைசியில தான் தெரிய வருது, அவர் ஒருத்தர் ஜும்பாடி மாதிரி இருக்காரு இல்லையா, அந்த மனுஷன் வேற யாரும் இல்லைங்க, ஸ்வேதாவோட தம்பி போலங்க. அவங்க மாமா சொல்லிருப்பாரு போல, உங்க அக்கா கூட ஒரு பையன் சுத்திக்கிட்டு இருக்கான், அவன் யாரு எவருன்னு விசாரின்ட்டு இவங்களும் விசாரிச்சு பார்த்ததுல இந்த இடத்துல இருந்து வந்திருக்கேன் பிசினஸ் மேன் சொன்னதெல்லாம் பொய்ன்னு இவங்களுக்கு தெரிய வருது. அதனால தாங்க அடி அடின்னு அடிச்சு துவச்சு காலையில ஒரு நாள் ரோட்ல விட்டுறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, உன்னாலதான் என் குடும்பமே இந்த மாதிரி ஆயிருக்கு, இதுக்கப்புறமாட்டு சூதானமா இருந்துக்க அப்படின்ட்டு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த மனுஷன் ட்ரெஸ் கிஸ் போட்டுட்டு அவரோட வீட்டுக்கு வராப்பலங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு பூட்டின நிலைமையில இருக்கு. ஏது என்னன்னு பார்த்தா லட்சுமி கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டாங்க. இந்த மனுஷனும் போன்ல சார்ஜ் போடுறாப்புல ஒரு மெசேஜ் வருதுங்க. அது ஸ்வேதாவோட சாட்டு தான். உள்ள போய் பார்த்தா ஸ்வேதாவோட தம்பி அடி அடின்னு அடிச்சு, நான் உங்கள்ட்ட ரிச்சா காட்டினதுன்னா சும்மாதான், நான் பிசினஸ் மேன்னா இல்லங்கிற மாதிரி ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருப்பாங்க போல. அதை தான் ஸ்வேதா இவருக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. இன்னையில இருந்து ஸ்வேதாவோட காலம் கட் ஆகுது. அப்படியே லட்சுமி வீட்டை காட்டுறாங்க. அவங்களோட அண்ணன் என்ன சொல்றாங்கன்னு, பிடிக்கலன்னா இங்கேயே இருந்துட்டு போட்டோம், அவன் படிச்சவன் நல்ல வேலைக்கு போயிருவான்ட்டு பொண்ணை கொடுத்தீங்க, இப்ப எந்த நிலைமையில ஆக்கி வச்சிருக்கான் தெரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அங்க இருக்கிற அப்பாவுமே உனக்கு ஒண்ணும் புரியாதுடா, அவங்களுக்கு போனை போட்டு வர சொல்லு, பேசி அனுப்பி வச்சிடலாங்கிற மாதிரி தான் அவருக்கு போனை போட்டு சொல்றாங்க. லட்சுமணன் அவங்க அம்மா அப்பாவை அழைச்சிக்கிட்டு தன்னோட மனைவி வீட்டுக்கு வராப்பலங்க. அங்க இருக்கிற ஊருக்காரங்க நாலு பேர் எதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க போயிட்டு இருக்கேன்ட்டு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப லட்சுமியோட அண்ணனும் கொஞ்சம் வார்த்தையை விட்டுறாப்பலங்க. சாதாரணமா போயிட்டு இருந்தது கொஞ்சம் கைகலப்பா மாறி லட்சுமியோட அண்ணனும் இதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கே வரக்கூடாதுன்ட்டு வெளியில தள்ளி விட்டுறாங்க. இதை பார்த்து இருந்த லட்சுமணனுக்கு பயங்கர கோவம் வந்து இதுக்கப்புறம் ஏன்டா உன் வீட்டுக்கு வர போறோன்ட்டு அந்த ஆளு ஒண்ணு பேச அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்படியே நாட்களும் கடந்து போகுது. இவங்களும் வீட்டுல இருந்துகிட்டே வீட்டு வேலை எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே அண்ணனோட ஒய்ஃப் ஜாட மாடையா கொஞ்சம் பேசிக்கிட்டே இருக்காங்க. போதா குறைக்கு ஏற்கனவே நம்மளே ஒரு கஷ்டத்துல இருக்கோம், இது வேறயா அப்படின்ட்டு அண்ணன் முன்னாடியே பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு விஷயம்னா பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கேட்டுருதுங்க. இது இப்படி போய்கிட்டு இருக்கே, அந்த மனுஷனு கொஞ்சமாச்சும் மாறி இருப்பாராம் பார்த்தா நம்ம எல்லாம் சில பேர்த்த சொல்லுவோம் இல்லைங்க, எவ்வளவு பட்டாலும் நீ திருந்த மாட்டடா போடா அப்படின்ட்டு. அந்த மாதிரி தாங்க இந்த மனுஷனும் துளி கூட திருந்தலைங்க. இவங்களும் இவ்வளவு நாள் பார்த்துட்டு என்ன இருந்தாலுமே அங்க போய் பேசிக்கலான்ட்டு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சொல்லிட்டு தன்னோட கணவன் வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தா வீடே அலங்கோலமா இருக்குங்க. எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவிக்கிட்டு இருக்காங்க.
இதே மாதிரி சமயத்துல லட்சுமணன் வராப்பலங்க. இவங்க எல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். அப்ப கூட போன்ல பேசுற மாதிரி மாப்பிள்ள இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ள ஒரு வேலைக்கு போயிருவேன், ஐடி ஃப்ரெண்டு ஒரு வேலை பார்த்து கொடுத்துருக்கேன், இப்பெல்லாம் நான் ரொம்ப மாறிட்டேன்டா அப்படின்ட்டு இவங்கள்ட்ட சொல்ற மாதிரி அங்க சொல்றாப்புல. ஆனா இந்த ஒரு விஷயம்லாம் அவங்க கண்டுக்கவே இல்லைங்க. அவங்க அவங்க வேலையை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போலயே வேலை செய்ய ஒரு போலீஸ் ஆபீசர் வீட்டுக்கு போவாங்க இல்லையா, அங்க போய் அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அதிகாரிக்கு இவங்களோட பிரச்சனைனா தெரிய வந்திருக்கும் போலங்க. உடனே அவர் கையில வச்சிருந்த ஒரு ஐம்பதாயிரத்தை லட்சுமி கிட்டையும் கொடுத்து இதை என்னால முடிஞ்சதுமாங்கிற மாதிரி சொல்ல லட்சுமிக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷங்க. அதுக்கப்புறமா அவங்க நினைச்ச மாதிரியே ஒரு கடையும் ஓபன் பண்றாங்க. கரி பாயிண்ட்டுங்க. அதை திறக்கிறதுக்கு நம்ம அதிகாரி அவரோட மனைவியும் வந்திருக்காங்க. எல்லாரும் சந்தோஷமா நல்லபடியா திறந்து வைக்கிறாங்க. இதை பார்த்து லட்சுமணனுமே எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொடுக்குறாப்புல. அப்படி அந்த அதிகாரிக்கு கொடுக்க போக சுகர் பேஷண்டா அங்கிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாப்புலங்க. கடையும் போக போக கொஞ்சம் கொஞ்சமா பிக்கப் ஆக ஆரம்பிக்குது. இந்த நமக்கு லட்சுமணனும் தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட எப்படியாச்சும் ஒரு வேலை பார்த்து கொடுறாங்கிற மாதிரி கேட்க அவரு என் இடத்துல இல்ல வேற ஒரு இடத்துல தான் இருக்குன்ட்டு ஒரு வேலையும் பார்த்து கொடுக்குறாப்புல. இந்த மனுஷனு முதல் நாள் ட்ரைனிங் மாதிரி போறாப்புல. அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் காப்பியும் கொடுத்துறாங்க. ஒய்ஃப் தூங்கிட்டு இருக்கிறப்ப அந்த அப்பாயின்மெண்ட் காப்பியும் வச்சுட்டு அவர் தூங்க போறாப்புல. அடுத்த நாள் காலையிலேயே நம்ம பயப்புள்ள எடுத்து இங்கிலீஷ்லயே படிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த வேலைக்கு ரெண்டாயிரம் தான் சம்பளமாங்கிற மாதிரி கேட்க லட்சுமணன் அது ரெண்டாயிரம் இல்லடா இருபதாயிரம் சம்பளம் அப்படின்னு சொல்லும் போது கூட அவங்க எதுவுமே பேசலங்க. அவங்க வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. போக போக இந்த மனுஷனும் வேலைக்கு போறாப்புல. இவரோட நடவடிக்கை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாற செய்துங்க. ரோட்ல அந்த டீ கடை பைபிள கூட சரக்கு அடிக்க கூப்பிட்டா கூட போறது இல்லைங்க. வீட்டுக்கு காசு எடுத்துட்டு போகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுறாப்புல. அவர் வேலையை முடிஞ்சோடனே மீதி டைம்ல இந்த சின்னதா ஹோட்டல் ஆரம்பிச்சது இப்ப கொஞ்சம் பெருசா ஆக ஆரம்பிக்குதுங்க. அங்கதான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல இவருமே. அதுக்கப்புறமா அதிகாரி வீட்டுல ஏதோ ஃபங்க்ஷன் போலங்க. அங்க தடபுடலா வேலை போயிட்டு இருக்கிறப்ப அதிகாரியோட மனைவியுமே வர வர லட்சுமணன் எல்லாம் மாறிட்டாங்கிற மாதிரி அவங்களே சொல்ல இவங்க லைட்டா சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இப்ப லட்சுமணன் மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துருச்சுங்க. அதுக்கப்புறமா குடும்பத்தோட கோயிலுக்கு போறது வரதுன்ட்டு வழக்கமா வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் லட்சுமியும் பேசாம ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா அவங்களோட ஆசையை எழுதி வச்சிருக்காங்க. அதுவும் மூணே விஷயங்க. முதல்ல இந்த அதிகாரியோட காசை கொடுக்கணும். அடுத்தது தன்னோட பையனோட சேவிங்ஸ்க்காக ஒரு இருபதாயிரம் போடணும். அதாவது நம்ம இருக்கிற சூழ்நிலையில இருந்து கொஞ்சமாச்சும் மூவ் பண்ணி போய் நம்ம பையனை நல்லபடியான ஒரு ஸ்கூல்ல சேர்க்கணும். இதெல்லாம் இந்த வருஷத்துக்குள்ள முடிக்கணுங்கிற மாதிரி எழுதியிருப்பாங்க. இவர் லைட்டா ஸ்மைல் பண்றாப்லங்க. இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கிற சமயத்துல அந்த மூணு விஷயத்தெல்லாம் தினந்தோறும் பார்க்கணும்னு சொல்லிட்டு வீட்லயே ஒட்டி வச்சிருக்காங்க. இந்த பக்கத்து லட்சுமியும் கடைக்கு போறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துல போன் வருதுங்க. அது லட்சுமணனோட போனுக்கு. அவர் பெயிண்ட் அடிக்கிறதுனால இவங்க அட்டன் பண்ணி பேசுறாங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா இன்ன வரையும் இந்த மனுஷன் வேலைக்கு போயிட்டு இருந்தார் இல்லையா, அவர் முதல் மாசம் சம்பளம் வாங்கினதுல இருந்து வேலைக்கு சரியா வரலன்னு அச்சாறு போன் பண்ணி சொல்லியிருக்காப்புலங்க. இதெல்லாம் கேட்ட இந்த அம்மாவுக்கும் படு பயங்கரமான கோவங்க. இவங்களுமே என்ன சொல்றாங்கன்னா இதுக்கப்புறம் ஏதாச்சும் மாறுவன்னு பார்த்து இப்படியே இருக்கே அப்படின்னு கேட்க ரெண்டு பேருக்கும் படு பயங்கரமான சண்டை ஏற்படுதுங்க. என்னதான் வீட்டுல சண்டையா இருந்தா கூட பொழப்பு பார்த்தா ஒண்ணும் இல்லையா, அழுதுகிட்டே அவங்க கடைக்கு போறாங்க. இந்த பக்கத்து எப்போதும் போல லட்சுமணனும் அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அடிச்ச போதைக்கு கடைக்கு வந்துமே இதுக்கப்புறம் பண்ண மாட்டேங்கிற மாதிரி சொல்ல அவங்களாலேயும் மனசுல வச்சிருக்க முடியலங்க. போதுப்பா இம்புட்ட பொய்ய சொல்லி இதுக்கப்புறம் என் வாழ்க்கையை நடத்த முடியாது, ஆளை விட்டுருன்னு கையெடுத்து கும்பிட இந்த மனுஷனுக்கு படு பயங்கரமா கோவம் வந்துருதுங்க. அவர் ஒண்ணு பேச இவங்க ஒண்ணு பேசன்ட்டு இதை பாத்துக்கிட்டு இருந்த பக்கத்துல இருந்தவங்க நீ பேசுறதுதான் பார்த்தா வீட்டுக்கு போப்பா அப்படின்ட்டு பயங்கரமா பேச ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த கடையில இருக்கிற பொருள் தாறு மாற தூக்கி வீசுறாப்புலங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்த எல்லாரும் லட்சுமணனை அடிச்சு துரத்துற ஆளு ஓடியே போயிடுறாப்புலங்க. இந்த அம்மா நம்பி இருந்தது இந்த ஒத்த கடையை மட்டும்தான். இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் ஒன்னும் புரியலங்க. இந்த நமக்கு லட்சுமணனுமே வீட்லயே பயங்கரமா சரக்கு அடிச்சுட்டு இன்னைக்கு வந்து அவன் மண்டையை பொளக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டையை எடுத்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புலங்க. இதே சமயம் யாரோ கதவு தட்டுறாங்க. யார் எவருன்னு பார்த்தா வந்தது நம்ம அதிகாரி தாங்க. புடிச்சு வந்த வேகத்துக்கு இவ்வளவு தூரம் ஆளாயிட்டியாடா நீங்களா, உன்னை இப்பயுமே தூக்கி உள்ள போட முடியும், அந்த பொண்ணுக்கோசரம் பாத்துக்கிட்டு இருக்கேன், வீட்லயே குடிக்கிறியான்ட்டு அந்த பாட்டில் உடைச்சு போடுறாப்புல. படு பயங்கரமா மிரட்டிட்டு போறாப்புல. அந்த மனுஷன் போலீஸ் அதிகாரின்னு ஏற்கனவே தெரிஞ்சதாலதான் இவரு கம்முன்னு இருக்காப்புலங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு லட்சுமியும் வீட்டுக்கு வராங்க. வீடே அலங்கோலமா இருக்கு இல்லையா, அந்த மனுஷன் எதுவும் பேசாம கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புள்ளைக்கு சோறு போட்டு உட்கார்றப்ப மூஞ்ச கழுவ போனவன் டக்குன்னு கதவை சாத்திட்டு அந்த அம்மாவை உதச்சி தள்ளி படு பயங்கரமா சண்டையா மாறுதுங்க. அந்த அம்மாவை கத்தி கூப்பாடு போடுறாங்க. இவன் பெரிய கட்டையா எடுத்துட்டு வந்து உனக்கு அம்புட்டு திமிராடி, எல்லாரும் முன்னாடி என்னைய அவ்வளவு நோஸ் கட் பண்ணிட்டீல, இப்ப கூட ஒருத்தங்க உம்பளுத்துட்டு போறாங்க, உனக்கு அம்புட்டு திமிரா போகுதா வருதான்ட்டு வாய்க்கு வந்ததுனா பேச இன்ன வரைக்கும் இந்த அம்மா பார்த்தது போதும் என்ன ஆனாலும் சரி அப்படின்ட்டு அருவாமனை எடுத்துறாங்க. இவங்க கத்துன கத்துல பக்கத்துல வீடு எல்லாம் சுத்தி இருக்கும் இல்லையா, அவங்க எல்லாம் வந்து எப்படியோ கதவு தட்டிக்கிட்டு இருக்க. இதுக்கப்புறம் இங்க இருந்தோம்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமணன் தலை தெறிக்க ஓடுறாப்புலங்க. இதுக்கப்புறம் இங்க வாழவே வேணாம்னு சொல்லிட்டு நம்ம லட்சுமியுமே இந்த இடத்தை விட்டு வெளியில ஒரு இடத்துக்கு போறாங்க. அப்படியே ஒரு வருஷமும் கடந்து போகுது. இப்போ ஒரு கடையை காட்டுறாங்க, கறி பாயிண்ட்னு. அங்க ஓனரா யார் இருக்காங்கன்னு பார்த்தா நம்ம வரலட்சுமி தாங்க. கடை நல்லபடியா ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க கூட்டமும் வந்து சேர்ந்துகிட்டே இருக்குங்க. இப்ப அவங்களும் தனியா வீடு பார்த்து தன்னோட பையனை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஆசைப்பட்ட மாதிரியே பையனை ஒரு நல்ல ஸ்கூல்ல சேர்த்திருக்காங்க. இப்ப பையன் முன்னை விடையே நல்லா இங்கிலீஷ் பேசுறாங்க. இதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ண நம்ம லட்சுமணன் வீடை கட்டுறாங்க. அந்த தெருவுல சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, அஞ்சாறு நாளா லட்சுமணன் வெளியில வந்து பாக்கலையா ஐயா, எப்படின்னா இருக்க மாட்டானே, ஒருவேளை பல கஷ்டத்தினால ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டானா என்னன்னு தெரியலையே அப்படின்னு தெருமக்கள்கிட்ட எல்லாம் சொல்ல அங்க மிக பெருசா கூடிடுறாங்க. நம்ம ஆளு சீனும் ஒரு பெரிய கட்டையை எடுத்துட்டு வந்து கதவை அடிச்சு உடைக்கிறாப்புல. வீடு பயங்கர ஸ்மெல்லுங்க. இந்த பார்த்தா போட்ட ஜாமா போட்டபடி இருக்குங்க. அங்கிட்டு பார்த்தா வச்ச சாதம் ஒரு நாலு அஞ்சு நாளா அப்படியே தான் கிடக்கு போலுங்க. இந்த மனுஷனும் பயந்துகிட்டே போய் லட்சுமணா லட்சுமணா சொல்லிக்கிட்டு பெட்ஷீட்டை எடுத்து பாக்குறாப்புல. பார்த்தா தலைவன் ஹெட்செட்டை போட்டுக்கிட்டு ஆன்லைன் சீட்டு விளையாண்டுட்டு இருக்காப்புல. மனுஷன் இந்த தூரம் கூட கொஞ்சம் கூட திருந்தின மாதிரி இல்லைங்க. அப்படியே இந்த படம் முடியுது. இந்த வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோ ஒரு நல்ல கதைக்களத்தோட சந்திப்போம். Bye bye.